நபிகள் நாயகம் உரையாடி கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட உட்கார்ந்து ஒரு மேடையில இப்படி எல்லாம் எல்லாரோடையும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கார். ஒரு யூதர் ஒருவர் இறந்து விட்டார். யூத மதத்தை சேர்ந்தவர். அவர் சாதாரணமாக இறந்திருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு எப்போதுமே தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தவர். அவர் இறந்துட்டார். அவருடைய சாவு தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போற சமயத்துல நபிகள் நாயகம் ஒரு இடத்துல உட்கார்ந்து ரவுண்ட்ஸா உட்கார்ந்து எல்லாரோடையும் பேசிட்டு இருக்கார். என்ன பண்றாரு? அவர் கடந்து செல்கின்ற பொழுது எழுந்து நின்று, நண்பர்களோடு எழுந்து நின்று மரியாதை செலுத்தியவர் நபிகள் நாயகம். சாதாரண விஷயம் அல்ல. அந்த ஊர்வலம் சென்ற பிறகு நபிகள் நாயகம் சொல்லுகிறார், இறந்தவர் இறைவனால் படைக்கப்பட்டவர். அவர் இறப்பின் மூலம் மீண்டும் இறைவனிடம் திரும்பி சென்று கொண்டிருக்கிறார். மறைந்த யூதரும் நம்முடைய சகோதரரே, எனவேதான் அவருக்கு நான் மரியாதை செய்தேன். இது ஒவ்வொருவருடைய இஸ்லாமியர்களுடைய கடமை என்று மிக விரிவாக அதை பற்றி பேசியிருக்கிறார். எப்படிப்பட்ட மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக நபிகள் நாயகம் வாழ்ந்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்தாலும் இங்கு இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் திரும்பவும் நான் இதை சொல்லுகின்றேன். இன்னைக்கு அவருடைய நபிகள் நாயகத்தினுடைய மனைவியார் கதிஜா அம்மையார், அவங்க முஸ்லிமா? இல்ல. அவங்க எப்ப முஸ்லீம் ஆனாங்க? ரொம்ப நாள் கழிச்சு தான் ஆனாங்க. எப்ப ஆனாங்க என்றால், தனது நாவாலும் கரங்களாலும் தீங்கு ஏற்படுத்தப்படாதவனே முஸ்லிம் என்று நபிகள் நாயகம் சொல்லுகின்ற அந்த கருத்தை வலியுறுத்துவதற்கு அந்த கதிஜா அம்மையார் எப்போது இஸ்லாமியராக மாறுகிறார் என்றால், ஹீரா குகையில் நபிகள் நாயகம் ஆற்றிய அந்த உரையை கேட்டதற்கு பிறகுதான் அதன் மீது நம்பிக்கை வைத்து இஸ்லாமியராக மாறுகிறார். இப்படிப்பட்ட எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய சமுதாயத்தில் பிறந்தவர்கள் தான் இஸ்லாமியர்கள் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அந்த அளவிற்கு மிக சிறப்பாக ஒரு சமுதாயம் நம்முடைய சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம். அதுபோல்தான் இன்னும் ஒன்றையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். ஒரு கிறிஸ்தவர்கள், ஏன்னா எங்களோட நாங்க தொடர்புபடுத்தி சொல்லணும், உங்களை மட்டும் புகழ்ந்துட்டு இருந்தா இருக்காது, எங்களை பத்தியும் சொல்லணும். கிறிஸ்தவர்கள் நபிகள் நாயகத்தை பார்க்க வந்திருக்கிறார்கள். ஒரு கூட்டத்தில் நின்று எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. கிறிஸ்தவர்களுக்கான பிரார்த்தனை நேரம் வந்துவிட்டது. உடனே என்ன சொன்னார்? இந்த மசூதியிலேயே நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம், இங்கும் கடவுள் இருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்தியவர் நபிகள் நாயகம் அவர்கள். இப்படி நான் சொல்லிக்கொண்டே போலாம். ஆனால் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்கள்? இன்றைக்கு நாட்டிலே நம்மை பார்த்து என்ன சொல்கிறார்கள்?
உங்களுக்கு பிரச்சனையா? பாகிஸ்தானுக்கு போ. நாங்க எதுக்குடா பாகிஸ்தான் போனோம்? நாங்க எதுக்கு பாகிஸ்தான் போனோம்? சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய பங்கு என்ன என்று தெரியுமா? சுதந்திர போராட்டத்திலே அமைதியாக இருந்துவிட்டு, கூலிக்கு மாரடித்து விட்டு, மன்னிப்பு கடிதம் எடுத்துக் கொடுத்து விட்டு நீ இந்த நாட்டை ஆளலாம். சுதந்திர போராட்டத்திற்காக பிளாங்க் செக் கொடுத்த சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் என்பதை உறுதிப்படுத்த வேண்டாமா? சாதாரண விஷயமா? அந்த காலத்துல பிளாங்க் செக் கொடுக்கிறது என்பது சாதாரண விஷயமா? அது மட்டுமல்ல, இன்னைக்கு நம்ம எல்லாம் நம்ம பிள்ளைகள் படிக்க கூடாது, சிறுபான்மை பிள்ளைகள் படிக்கத்து விடக்கூடாது என்பதற்காக அபுல் கலாம் ஆசாத் என்கின்ற கல்வி உதவித்தொகையை நிறுத்திவிட்டார்கள் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? குறிப்பாக அபுல் கலாம் ஆசாத் என்கின்ற கல்வி உதவித்தொகை மெட்ரிக்குடைய முந்தைய பள்ளிகளுக்கு எல்லாம் கல்வி உதவித்தொகை கொடுத்துட்டு இருந்தாங்க. இதனால இஸ்லாமிய சமுதாயம் படிக்காத சமுதாயம் படிக்க வேண்டும் என்பதற்காக கல்வி உதவித்தொகை உருவாக்கப்பட்டது. அதை இந்த பாசிச சக்திகளை நிறுத்திவிட்டன. முழுமையாக நிறுத்தினாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தினாங்கல்ல. போன வருஷம் நமக்கு பட்ஜெட் என்ன தெரியுமா? சிறுபான்மை சிறுபான்மையினருக்கான ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் பாதியாக குறைக்கப்பட்டு விட்டது. பாதிக்கு பாதி. அதுலயும் திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி செயல்படுத்தலைன்னு சொல்லி திரும்பி பெறப்பட்டது. இப்படி நமக்கு எதிராகவே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலையை வைத்துவிட்டு மசூதியை ஆட்டை போட்டவர்கள் தானே நீங்கள். அதற்கும் அல்லாவிடம் விட்டுவிட்டு அமைதியாக இருக்கக்கூடிய சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். அது மட்டுமல்ல, ஒரு நபிகள் இறந்து போனவருடைய கடமைக்காக எந்திரிச்சு நின்றான்னா பொறுமை காத்துக் கொண்டிருக்கிற சமுதாயமும் இஸ்லாமிய சமுதாயம் என்பதை மறந்துவிட வேண்டாம். நம்முடைய இன்னைக்கு பிரதமர் ஒன்றிய நம்ம ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பிரதமர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு? தாலியை களவாடி சென்று விடுவார்கள் இந்த ஊடுருவற்காரர்கள் அப்படின்னு யாரை குறிப்பிட்டு சொல்றாரு? உங்களை, இஸ்லாமிய சமுதாயத்தை. அதனால எங்களை விட்டுட்டாரு அப்படின்னு நாங்க நினைக்கல, எங்களையும் வச்சு செய்யறாரு. எல்லா சிறுபான்மை சமுதாயமும் இருக்கக்கூடாது என்ற ஒரு மத்திய அமைச்சராக இருந்த அனந்தகுமார் என்பவர் இஸ்லாமியத்தை இந்த நாட்டிலிருந்து புடுங்கி எறிய வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் பேசுறார். இன்னைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் என்னுடைய நம்முடைய சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு தமிழகத்தில் தான் மிக சிறப்பாக அமைதியான ஒரு சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து எல்லா வெறுப்பு வெறுப்புகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விடுங்க. எச்சூழ்நிலையிலும் பாரதிய ஜனதா தமிழகத்திலே கால் ஊன்றி விடக்கூடாது.
அதை நீங்கள் உறுதியாக செய்யுங்க. நீங்கள் பிரச்சார பீரங்கிகளாக மாறுங்கள். ஒவ்வொருவரும் யாரா நீங்க போய் பார்க்கணும்? உங்களுக்குள்ளேயே நீங்களே கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கிறது ஆகாது. யாருக்கிட்ட பேசணும்? நம்முடைய சகோதரர்கள், இந்து மத சகோதரர்கள், கிறிஸ்தவ மத சகோதரர்கள், ஜெயின் மத சகோதரர்கள், இன்னும் மொழி பேசுகின்ற பல்வேறு சிறுபான்மையினர் அத்தனை பேரையும் இணைத்துக் கொண்டு நீங்கள் இன்றிலிருந்து பிரச்சார பீரங்கிகளாக மாறணும். தமிழகத்தை பிடித்த சாபம், ஒரு கட்சியை பிடிச்சாங்க, இன்னைக்கு கட்சி ரெண்டா மூணா நாலா உடையப்போதா, இல்ல நான் இன்னொரு அஞ்சு நாள் கழிச்சு பத்து நாள் கழிச்சு பத்தா உடையுமாங்கிறது தெரியாம இருக்கு. ஒவ்வொருத்தனா வச்சு உடைக்கிறாங்க. பாவையா அந்த கட்சி, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியா, அதை இப்படியாயா சுக்குநூறா உடைப்பீங்க? பாவமா இருக்கு, பார்க்கவே பாவமா இருக்கு. நம்மளுடைய எதிரியும் ஒரு ஸ்ட்ராங்கா இருந்தா தானே எங்களுக்கும் ஒரு மரியாதை இருக்கும். அவனை போய் நாலா உடைக்கிறீங்க, நாற்பதா உடைக்கிறீங்களே. இன்னைக்கு இருக்க கட்டம் அப்படிதான். நம்மளுடைய இன்னைக்கு பிரதமர் ஒன்றிய நம்ம ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பிரதமர் என்ன சொல்லிட்டு இருக்காரு? தாலியை களவாடி சென்று விடுவார்கள் இந்த ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு யார குறிப்பிட்டு சொல்றாரு? உங்களை, இஸ்லாமிய சமுதாயத்தை. அதனால எங்களை விட்டுட்டாரு அப்படின்னு நாங்க நினைக்கல, எங்களையும் வச்சு செய்யறாரு. எல்லா சிறுபான்மை சமுதாயமும் இருக்கக்கூடாது என்ற ஒரு மத்திய அமைச்சராக இருந்த அனந்தகுமார் என்பவர் இஸ்லாமியத்தை இந்த நாட்டிலிருந்து புடுங்கி எறிய வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் பேசுறார். இன்னைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் என்னுடைய நம்முடைய சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு தமிழகத்தில் தான் மிக சிறப்பாக அமைதியான ஒரு சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து எல்லா வெறுப்பு வெறுப்புகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விடுங்க. எச்சூழ்நிலையிலும் பாரதிய ஜனதா தமிழகத்திலே கால் ஊன்றி விடக்கூடாது. அதை நீங்கள் உறுதியாக செய்யுங்க. நீங்கள் பிரச்சார பீரங்கிகளாக மாறுங்கள். ஒவ்வொருவரும் யாரா நீங்க போய் பார்க்கணும்? உங்களுக்குள்ளேயே நீங்களே கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கிறது ஆகாது. யாருக்கிட்ட பேசணும்? நம்முடைய சகோதரர்கள், இந்து மத சகோதரர்கள், கிறிஸ்தவ மத சகோதரர்கள், ஜெயின் மத சகோதரர்கள், இன்னும் மொழி பேசுகின்ற பல்வேறு சிறுபான்மையினர் அத்தனை பேரையும் இணைத்துக் கொண்டு நீங்கள் இன்றிலிருந்து பிரச்சார பீரங்கிகளாக மாறணும். தமிழகத்தை பிடித்த சாபம், ஒரு கட்சியை பிடிச்சாங்க, இன்னைக்கு கட்சி ரெண்டா மூணா நாலா உடையப்போதா, இல்ல நான் இன்னொரு அஞ்சு நாள் கழிச்சு பத்து நாள் கழிச்சு பத்தா உடையுமாங்கிறது தெரியாம இருக்கு. ஒவ்வொருத்தனா வச்சு உடைக்கிறாங்க. பாவையா அந்த கட்சி, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியா, அதை இப்படியாயா சுக்குநூறா உடைப்பீங்க?
பாவமா இருக்கு, பார்க்கவே பாவமா இருக்கு. நம்மளுடைய எதிரியும் ஒரு ஸ்ட்ராங்கா இருந்தா தானே எங்களுக்கும் ஒரு மரியாதை இருக்கும். அவனை போய் நாலா உடைக்கிறீங்க, நாற்பதா உடைக்கிறீங்களே. இன்னைக்கு இருக்க கட்டம் அப்படிதான். நான் நம்ம விழிச்சுக்கணுங்க. அவன் உடைக்கிறான் கிடைக்கிறான்னு நம்ம பாட்டுக்கு விட்டுறக்கூடாது. நீ அதை செஞ்சாங்களா, இதை செஞ்சாங்களா, அதை சொன்னாங்களா, இதை சொன்னாங்களாங்கிறது முக்கியம் இல்ல. நாம் இந்த நாட்டில் வாழ்வதற்கான உரிமையை பெற வேண்டும். இன்னைக்கும் சிஏஏ, என்பிஆர், என்சிஆர் சட்டங்கள் இன்னைக்கும் நிலுவையில் இருக்கிறதுங்கிறத மறந்துடாதீங்க. வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கும் ஒன்றிய அரசால் இருந்து கொண்டிருக்கிறது. பீகார்ல என்ன பண்ணிருக்கான்? அவன் கொடுத்த ஆதார் அட்டை, அவன் கொடுத்த ஓட்டர் ஐடி, அவன் கொடுத்த ரேஷன் கார்டு செல்லாது அப்படின்னு சொன்னா எதுடா செல்லுங்கிறது சொல்றதுக்கே வக்கு தெரியாத ஒரு ஒன்றிய அரசு தான் இன்றைக்கு நம்மளை ஓட ஓட அடிக்க பார்க்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, இந்த மத நல்லிணக்க மாநாடு இன்னும் பெரிய அளவில் நீங்க நடத்தணும். ஐயா அவர்களுக்கெல்லாம் வேண்டுகோள், நாங்க ரெடி. நீங்க எங்க கூட்டம் போட்டாலும் நானும் ஐயா திருவடிக்குடில் சாமியார் அவர்களும், என்னய்யா ஒன்னு ரெண்டு மேடையா நாங்க பார்த்திருக்கோம். உங்க மேல எத்தனை கேஸ் எழுதிருக்காங்க என்னன்னு தெரியல. நானே எப்ப கேஸ் எத்தனை கேஸ்ன்னு எனக்கு எப்ப தெரிஞ்சிச்சுன்னா, எலெக்ஷன்ல நிக்க போறதுக்கு முன்னாடி தான் எத்தனை கேஸ் பதிவாயிருக்குன்னு பார்த்தோம். பார்த்ததுலதான் பார்த்தா அறுபத்தி நாலு கேஸ். அறுபத்தி நாலு கேஸ். என்ன கேஸ்? கொள்ளையடிச்ச கேஸ் இல்ல, பிராட் பண்ண கேஸ் இல்ல, இது பண்ண கேஸ் இல்ல. என்ன சிஏஏ, என்பிஆர், என்சிஆர் மட்டுமல்ல, நாங்க இஸ்லாமியர்கள் சென்னையில அத்தனை மீட்டிங்லையும் பேசியிருக்கோம். எங்க ஜவஹர்லால் அண்ணன் என்ன பண்ணுவாரு, இன்னைக்கு வந்துருங்கன்னு. சரி நான் வந்துடுறேன், நான் பேர் போட பேர் போடு போடாம போனேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லி வந்துருவேன். என்ன பண்ணுவாரு, மேடை என்னண்ணே மேடை சின்னதா இருக்கு, இது பார்த்தா மேடையா தெரியுது அப்படின்னு. என்னண்ணே அப்படின்னு, வேனியா வேன்ல நம்ம நிக்கணும், நமக்கு பெர்மிஷன் தர மாட்டேன்ட்டா வேன்ல வச்சு நடத்துறோம். அப்ப கேஸா? ஆமா இன்னைக்கு ஒரு கேஸ். இப்படிதான் நாங்க தான் மேடை மேடையாக ஏறி எல்லா உணர்வுகளை பகிர்ந்து கொண்டோம். எனவே அன்பு தோழர்களே, நாம் எதற்கும் பயப்படக்கூடாது. இந்த நாட்டை சுதந்திர இந்தியாவாக மாற்றியது நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாயம். எனவே நம்முடைய முன்னோர்கள் பலரும் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். வீட்டில் இருக்க குடும்பத்தில் எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு சிறையில சித்த இஸ்லாமியர்கள் பல பேர். அவற்றையெல்லாம் மறந்துவிடக் கூடாது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி உங்களுக்கு தெரியும். அதுல பாதி இறந்தது நீங்க. அது மட்டும் இல்ல, இந்தியா கேட்டு போய் தடவி பாருங்க, எல்லா பேரும் பாருங்க, பேர் முழுக்க இஸ்லாமிய பேரா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை இந்த நாட்டிலே இருந்து விரட்டலாம் என்கின்ற அந்த பாசிச சக்திகளை நாம் விரட்டணும். அதற்கான ஒரே ஜனநாயக கடமை இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். இந்த நாட்டை நாம் சுதந்திர நாடாக திரும்பவும் அபகரிக்க வேண்டும் என்று சொன்னால் பாசிச சக்திகளை எந்த சூழ்நிலையிலும் நாம் இந்த இடத்திற்கு விடக்கூடாது. எல்லாம் விட்டுட்டாங்க. எங்க இருக்கவங்க விட்டுட்டாங்க? நார்த் இந்தியால இருக்கவங்க எல்லாம் விட்டுட்டான். நம்ம தமிழ்நாட்டுல கொஞ்சம் உஷாரா இருக்கும். இங்கதான் பாக்கலாம், நல்லா பெரியாரையும் கும்பிடுறாங்க, என்ன கடவுள் இல்லைன்னு சொன்னா அவரையும் கும்பிடுறாங்க. இஸ்லாமிய சமுதாயமே இந்த கோயிலுக்கு நடந்து போறவங்களுக்கு சோறு போடுது, அதையும் வாங்கி தின்ட்டு போறாங்க. அப்புறம் அந்த இஸ்லாமிய குடும்பங்கள்ல நிகழ்ச்சினா இந்துக்களும் போய் மகிழ்ச்சியா கலந்துக்கிறாங்க. இந்த இவங்களை பிரிக்கவே முடியாது. நானு ஜாதி வயசு பிரிச்சு பார்த்தான். ஜாதியில இந்த ஜாதிக்காரங்களை முதல்ல அந்த கட்சியினுடைய தலைவரா போட்டா அந்த ஜாதியெல்லாம் அபகரிச்சிடலாம்னு பார்த்தான். அப்புறம் இன்னொரு ஜாதிக்காரனை போட்டாதான் வரும். அப்புறம் இந்த கவுண்டர் சமுதாயத்தை போட்டு ஒருத்தரை கத்த விட்டாதான் வரும், ஐபிஎஸ் அதிகாரியை போட்டாதான் வரும்னு சொல்லி அவனை தூக்கி விட்ட போட்டான். இல்ல இல்ல அது இல்ல, இன்னும் பெரிய சமுதாயம் ஒரு சமுதாயம் இருக்கு, அந்த சமுதாயத்துடைய தலைவர் எப்படி எப்படியோ விளையாண்டு பாக்குறான். ஒன்னும் வேலைக்கு ஆகல, அங்க வேலைக்கு ஆகாது. உங்களுக்கு எல்லாம் புரியும் நினைக்கிறேன். பல பேருடைய பேரை சொல்லி இந்த மேடையினுடைய தரத்தை நான் குறைக்க விரும்பல. எனவே எல்லா தலைவர்களும் பேச வேண்டும். அவர் எனக்கும் இன்னும் சில நிகழ்ச்சிகள் இருப்பதால் என்றென்றைக்கும் உங்களோடு இருப்போம். என்றென்றைக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிற, சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் என்றைக்கும் இந்த சமுதாயத்தை, இந்த தமிழ் சமுதாயம் ஒன்றிணைந்த சமுதாயமாக, எந்த மதத்தின் ரீதியாகவோ ஜாதியின் ரீதியாகவோ மொழியின் ரீதியாகவோ பிளவுபடாமல் இருக்கக்கூடிய சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்கின்றதிலே மிகுந்த கவனம் கொண்டிருக்கிறார். அவருடைய கரங்களை வலுப்படுத்துகின்ற வண்ணமாக நாம் என்றைக்கும் பணியாற்றுவோம். என்றென்றைக்கும் நாம் சூழ்ச்சிகளை, பல பேர் வருவாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். சில பேர் நடிச்சுட்டு வருவாங்க, சில பேர் நடிச்சுக்கிட்டே வருவாங்க. எப்படி வந்தாலும் நாங்கள் என்றைக்கும் ஒற்றை குறிக்கோளோடு தான் இந்த சமுதாயத்தை வழிநடத்துவோம் என்பது. ஏன்னா நம்மளை பிரிக்கிறதுக்காண்டி, கிறிஸ்தவ சமுதாயத்தையும் இஸ்லாமிய சமுதாய ஓட்டை பிரிக்கிறதுக்காண்டி தான் சில பேரை வர வைக்கிறாங்க. நீ என்ன வர வச்சாலும் என்ன பண்ணாலும் நாங்கள் அறிவார்ந்த சமுதாயத்தை சேர்ந்த தமிழர்கள் என்கின்ற அந்த உணர்வோடு நாம் எல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி.